ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் தமிழன் தொலைக்காட்சி செய்தியாளராக பணிபுரிந்து மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்ற இஸ்ரவேல் மோசஸ் அவர்களுக்கு குன்றத்தூரில் பிறந்த நாள் புகழஞ்சலி. ஜூன் 3ஆம் தேதி பிறந்து மறைந்த தமிழன் தொலைக்காட்சியின் நிருபர் இஸ்ரவேல் மோசஸ் அவர்களுக்கு குன்றத்தூரில் பிறந்த நாளை 2ஆம் தேதி மாலை 5 மணிக்கு கோலாகலமாக கொண்டாடி கேக் வெட்டி ஏழைகளுக்கான அன்னதானத்தை வழங்கி அமைச்சர் தாமோ அன்பரசன், நகராட்சி தலைவர் சத்தியமூர்த்தி, முன்னாள் அதிமுக எம்எல்ஏ பழனி தலைவர்களுடன் ஆன்மாவுக்கு புகழஞ்சலி செலுத்தும் தமிழா தமிழா பிரஸ் அண்ட் மீடியா சங்க நிர்வாகிகளுக்கு நெல்லை மாவட்ட சமூக சேவகர்கள், நண்பர்கள் உளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நெல்லை சுவிசேஷபுரம் பிரின்ஸ் மனோஜ் அருள் மாணிக்கம்.